சமீபத்தில் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் நடுவில் நடக்கக்கூடிய பிரச்சனை தான். இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் மிலிட்டரி ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாக இல்லை அப்படின்னாலும் நம்மளோட பிஎஸ்எஃப்க்கும் அவங்களோட பிஜிபிக்கும் நடுவில் நிறைய சர்ச்சைகள் போய்கிட்டு தான் இருக்குது. நம்ம ஒரு ஃபென்சிங்கை போடுறதாவும் அந்த ஃபென்சிங்கை பங்களாதேஷோட பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் துப்பாக்கியின் மூலமாக தடுத்து நிறுத்தியதாகவும் ஏகப்பட்ட கருத்துக்களை நீங்கள் ட்விட்டரில் பார்க்கலாம். ஸோ இன்னைக்கான காணொலியில் அந்த கருத்துக்கள் எல்லாத்தையுமே நம்ம டீபங்க் பண்ண போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்றது அந்த நாட்டோட உள்நாட்டு பிரச்சனையில ஆரம்பிச்சது தான். இந்தியா அவுட் அப்படின்ற கேம்பெயினின் மூலமாக ஏகப்பட்ட பிரச்சனைகளை பங்களாதேஷ் கிளப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பங்களாதேஷ் இன்டர்னலாக இந்தியாவை வெறுக்கிறது அப்படின்றது நார்மலைஸ் பண்ணாங்க. இப்போ இந்த சமயத்தில் இந்தியாவுக்கும் பங்களாதேஷ் மிலிட்டரிக்கும் எந்த விதமான கன்ஃபன்ட்ரேஷனும் இல்லை. அதாவது பங்களாதேஷில் இருக்கிற சிவிலியன்ஸ் தான் இந்தியன் மிலிட்டரிக்கு அகேன்ஸ்டாவோ இல்லை இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாவோ பேசிக்கிட்டு இருந்தாங்களே தவிர மிலிட்டரி டு மிலிட்டரி எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. பட் பிஎஸ்எஃப்க்கும் பிஜிபிக்கும் நடுவில் கடந்த மூணு நாட்களாக லிட்ரலாக சண்டை நடக்கலை, அந்த அளவுக்கு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அண்ட் அதை பார்க்குறதுக்கு முன்னாடி பங்களாதேஷில் இருக்கக்கூடிய media outlets and Twitter pages பங்களாதேஷில் என்னென்ன மாதிரியான ப்ராப்பகேண்டாவை பரப்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்தாகணும். அதை பார்த்தா தான் இவங்களோட நோக்கம் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஃபஸ்ட்டு, பங்களாதேஷில் இருக்கக்கூடிய பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் பிஜிபி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இந்தியாவில் நம்ம போடக்கூடிய ஃபென்சிங்கை தடுக்கிறாங்க. இப்படி தடுக்கிறது அப்படின்றது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ட்ரீட்டி ஒன்று இருக்குது. அந்த ட்ரீட்டியின் படி நோமன்ஸ் லேண்ட்லேருந்து நூற்றம்பது யார்டுக்கு எந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கும் நடக்கக்கூடாது. எந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குன்னா ஒரு குழி கூட தொடங்கக்கூடாது பேசிக்காக. இந்த அக்ரிமெண்ட் இருக்கிறப்ப எப்படி இந்தியா அங்கே ஒரு ஃபென்சிங்கை போடலாம் அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. ஸோ அவங்களோட ப்ராப்பகேண்டா மீடியா அவுட்லெட்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிஜிபி வந்து நம்ம மக்களுக்கு அகேன்ஸ்டாக ஓப்பன் ஃபயர் பண்ணுவாங்களாம். அதாவது துப்பாக்கி எடுத்து சுடுவாங்களாம் நீங்கள் ஃபென்சிங்கை போட்டீங்க அப்படின்னா சொல்லி ஒரு வார்னிங்கை கொடுத்ததுக்கப்புறமா இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அந்த ஃபென்சிங்கை தடுத்து நிறுத்தியிருக்காங்க அப்படின்றத அவங்க சைடில் இருக்கக்கூடிய மீடியா அவுட்லெட்ஸின் மூலமாக தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட பீரங்கிகள், அவங்களோட ஆர்ட்லரிஸ், அவங்க நாட்டு இராணுவத்தோடு சேர்ந்து அவங்க நாட்டு மக்களும் சேர்ந்து சண்டை போடுறாங்க அப்படின்ற மாதிரியான கருத்துக்களையும் அவங்க வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்தியாவோட ஐந்து கிலோமீட்டர் ஆக்கிரமிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் ஷேக் ஹசீனா அவங்க நாட்டில் பவரில் இருந்தப்போ ப்ரொட்டஸ்ட் பீக்கில் இருந்த சமயத்தில் அஜித் தோவாலுக்கு ஃபோன் பண்ணி ஒரு விமானப்படையின் மூலமாக தாக்குதல் நடத்தலாம், அதாவது இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து பங்களாதேஷில் போய் தாக்குதல் நடத்துறதுக்கு அஜித் தோவால் கிட்ட உதவி கேட்டதாகலாம் அவங்க நியூஸஸை வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு மட்டமான கருத்துக்கள் அப்படின்றது, அதாவது நம்ப முடியாத கருத்துக்கள் அப்படின்றது அவங்க சைட்லேருந்து கொடுக்கப்படுது. இப்போது பிஎஸ்எஃப் நம்ம பார்டரில் ஃபென்சிங்கை போடுறதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஎஸ்எஃபோட முக்கியமான கருத்து, பங்களாதேஷ்லேருந்து இன்ஃபில்ட்ரேஷன் அதிகமாக இருக்குது. பங்களாதேஷ்லேருந்து மக்கள் இந்தியாவுக்குள்ளே ஊடுருவி இல்லீகலாக வேலை பார்க்குறதுக்கோ இல்லை பெட்டரான லைஃப் ஸ்டைலை தேடிக்கிறதுக்கோ முடிவு பண்ணி நிறைய பேர் வராங்க. அதை தடுக்கிற விதமாக தான் நாங்கள் ஃபென்சிங்கை போடுறோம்னு சொல்கிறாங்க. இப்போது இந்த ஃபென்சிங்கை நம்ம முன்னாடியே போட்டிருக்கணும் அப்படின்றது பங்களாதேஷ் பார்டரில் பணிபுரிஞ்சிக்கிட்டு இருக்கிற இந்தியர்கள் சொல்லக்கூடிய கருத்து. அண்ட் அங்கே இருக்கிற மக்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிறைய அன்அஃபிஷியலான அக்கௌண்ட்ஸ்லேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிறைய திருட்டு நடக்குது. அதாவது பங்களாதேஷ்லேருந்து திருடர்கள் உள்ளே வந்து எங்களோட பயிர்களையோ இல்லை வந்து எங்களோட கேட்டில்ஸையோ திருடிட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய நடக்குது. இதை தடுக்கிற விதமாக தான் நாங்கள் ஃபென்சிங்கை போடுறதுக்கு பிஎஸ்எஃப் கூட ஒப்புதல் அளிக்கிறோம். அதாவது பங்களாதேஷில் இருக்கிற மக்கள் எப்படி அவங்களோட பார்டர் செக்யூரிட்டி கார்டோட இணைஞ்சு சண்டை போடுவோம்னு சொல்கிறாங்களோ, அதே மாதிரி இந்தியன் சைடில் இருக்கிறவங்களும் பிஎஸ்எஃப் கூட சேர்ந்து நின்று நாங்களும் சண்டை போட தயார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஃபென்சிங் நடக்குமா இல்லையா அப்படின்றது ஒரு பக்கம் பெரிய சர்ச்சையாக போய்கிட்டு தான் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபென்சிங் ஒர்க்கை வந்து நம்ம அசால்ட்டாக சொல்லிட முடியாது. அவங்களோட நம்ம சண்டைக்கு போனோம் அப்படின்னா அவங்க சைடு மிகப்பெரிய இழப்புகள் இருக்கும். அதாவது எப்படி சொல்லணும் அப்படின்னா, பங்களாதேஷ் மிலிட்டரி அப்படின்னு இந்த இராணுவம் அவங்கள வந்து பெருசாக காட்டிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதாவது இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக நாங்கள் டிஃபெண்ட் பண்ணுவோம், ஆர் இந்தியன் டெரிட்டரிஸை கேப்சர் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் அது உண்மை கிடையாது. டெக்னிக்கலாகவும் சரி, மேன் பவர்லேயும் சரி, அவங்க ரொம்ப இன்ஃபீரியராக தான் இருக்காங்க நம்மளை கம்பேர் பண்ணுறப்ப. ஸோ பார்டரில் பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா அவங்க சைடு இழப்புகள் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். அண்டு பார்டரில் பிரச்சனை நடக்கிறப்ப நம்ம ஏதாவது அவங்க சைடுக்குள்ளே போகிறோம் அப்படின்னா இன்டர்நேஷ்னல் ரீதியாக நமக்கு சில கண்டமினேஷன்ன்றது வரும். ஒரு பங்களாதேஷ் மாதிரியான ஒரு கண்ட்ரி கூட நம்ம சண்டை போட்டு இன்டர்நேஷ்னல் கண்டமினேஷன் வாங்கினோம் அப்படின்னா அது நம்ம கண்ட்ரிக்கு தான் அசிங்கம். ஸோ ஒரு ஒர்த்தான ஆள் கூட நம்ம சண்டை போடணும். அந்த ஒரு காரணத்தை மையமாக வச்சு எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப அக்ரஸிவாக இந்தியன் மிலிட்டரி இப்போ வரைக்கும் எடுக்கலை. பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸுக்கும் பார்டர் பங்களாதேஷ் ஃபோர்ஸுக்கும் நடுவில் தான் இந்த சண்டைகள் அப்படின்றதும் சச்சரவு அப்படின்றதும் நடக்குது. அதை தாண்டி Indian military, Indian armed forces மிகப்பெரிய அளவில் வெப்பன்ஸையும் எக்யூப்மெண்ட்ஸையும் மாசாக அங்கே டிரான்ஸ்போர்ட் பண்ணலை. பட் அங்கே ஏகப்பட்ட எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது. பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸை தாண்டி இருக்கக்கூடிய லைனில் இந்தியன் மிலிட்டரி ஹெவி எக்யூப்மெண்ட்ஸை வச்சுருக்காங்க. பட் அது பெரிய லெவலில் இல்லை. பெரிய லெவலில் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம எந்த மாதிரியான ஸ்டாண்டில் இருக்கோம் அப்படின்றத அவங்க பார்ப்பாங்க. அது இன்னும் இந்த பிரச்சனையில் பெட்ரோல் ஊற்றுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம சைடு வந்து சுமூகமாக முடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு மென்டாலிட்டியில் தான் நம்ம இருக்கோம். ஏன்னா பங்களாதேஷ் மாதிரியான ஒரு கண்ட்ரி கூட நம்ம சண்டை போட்டோம் அப்படின்னா அதனால நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றது நமக்கு பேசிக்காக வந்து ஒரு களங்கம் மாதிரி தான். அதாவது இந்தியா ஆஸ் அ கண்ட்ரி வந்து ஒரு சின்ன கண்ட்ரி கூட சண்டை போட்டிருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் நமக்கு வரும். அதெல்லாம் நம்ம எடுத்துக்க முடியாது. ஒரு மூணு வயசு குழந்தை நம்மளை அடிக்குது அப்படின்னா நம்ம போய் திருப்பி அந்த குழந்தை கன்னத்தில் பலாருன்னு அரையவா முடியும்? அந்த மாதிரி தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதை எப்படி நம்ம ஸ்ட்ராட்டஜிக்கலாக மூவ் பண்ணுவோம் அப்படின்றத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். பட் ஏற்கனவே இந்திய இராணுவம் ஆர் இந்தியாவோட ரா உளவமைப்பு அவங்களோட வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க அராக்கன் ஆர்மி மூலமாக. அதெல்லாம் என்ன அப்படின்றத வரும் காணொலிகளில் பார்க்கலாம். மற்றபடி இப்போது பங்களாதேஷில் இருக்கக்கூடிய Research ஃபோரமாக இருக்கட்டும், பங்களாதேஷ் மிலிட்டரியை ப்ரொமோட் பண்ணக்கூடிய அக்கௌண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற இமேஜஸ் வந்து இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக தான் இருக்குது. அதாவது இந்தியன் மிலிட்டரிக்கு அகேன்ஸ்டாக பங்களாதேஷ் எடுக்கக்கூடிய முயற்சிகளை பாருங்கள், அப்புறம் இந்தியன் மிலிட்டரி பிஎஸ்எஃப் ஃபோர்ஸ் வந்து ஓடுறதை பாருங்கள் அப்படின்னு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஓடிக்கிட்டு இருப்போம். ஆனால் அதை அவங்க எப்படி போடுவாங்கன்னா, பங்களாதேஷ் டிஃபென்ஸ் ஃபோர்ஸை பார்த்து பயந்து இந்தியன் மிலிட்டரி ஓடுது பாருங்க அப்படின்ற மாதிரிலாம் போடுவாங்க. இதெல்லாம் பேசிக்காக நம்மளை ப்ரொவோக் பண்ணுற விதமாக தான் இருக்கும். நம்மளை வந்து நம்ம மக்களை வந்து முட்டாளாக்கி, அதாவது பங்களாதேஷ் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து இந்தியாவே ஆக்குப்பை பண்ணிருச்சு அப்படின்ற மாதிரி எண்ணத்தை விதைக்க வச்சு, அண்டு நம்ம மக்கள் வந்து நம்ம ரான் ஆர்மிக்கு எதிராக கேள்விகளை எழுப்பி அதுக்கப்புறமா நம்ம ஒரு ஆக்ஷனை பண்ணுற மாதிரி தூண்டுற விதமாக தான் இருக்குது. இது வழக்கமாக நடக்கக்கூடிய விஷயந்தான். இதெல்லாம் நம்ம பேசணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ஏன்னா நம்மளோட டிஃபென்ஸ் ஃபோரம், இப்போ பங்களாதேஷோட டிஃபென்ஸ் ஃபோரம் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு அகேன்ஸ்ட் தான் அவங்க செய்திகளை வெளியிட்டிருப்பாங்க. பட் நம்மளோட டிஃபென்ஸ் ஃபோரம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க இந்தியன் மிலிட்ரியை ஃபோக்கஸ் பண்ணி தான் இருக்கும். இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த ப்ராஜெக்ட் என்ன, அப்புறம் இந்த ஃபைட்டர் ஜெட்டுக்கு இந்த என்ஜின் டெக்னாலஜி இந்த கண்ட்ரி கிட்ட இருந்து வருது, அப்புறம் இந்த கண்ட்ரியோட நம்ம டீல் பண்ணுறோம், அப்புறம் உள்நாட்டில் இத்தனை ஆமினிஷன் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஃபோக்கஸ் வந்து பங்களாதேஷுக்கு கொஞ்சம் கூட நம்ம கொடுக்கல. அப்படி தான் நம்ம இருக்கணும். நம்மளோட சேனல்லையும் பங்களாதேஷை பற்றி பேசவே வேணாம் அப்படின்னு தான் இருந்தோம். பட் இவங்க பண்ணுற காமெடி எல்லாத்தையும் நம்ம ஒரு கட்டத்தில் பார்த்து சிரிக்க வேண்டியதாக இருக்குது. அதனால தான் இந்த காணொலியை நான் போடுறேன். ஸோ இந்த காணொலி வந்து ஒரு ரெண்டு முக்கியமான விஷயத்துக்கு தான். ஒன்று, அவங்க நம்மளை வந்து ப்ரொவோக் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. நம்ம மக்கள்கிட்ட வந்து அவங்களோட ப்ராப்பகேண்டாவை திணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அண்ட் அவங்க அவங்களே வந்து பெரிய ஆளாக நினச்சிக்கிறாங்க. பட் நம்ம அதுக்கு அப்ராப்ரியேட்டாக ரெஸ்பாண்ட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணோம் அப்படின்னா அது நமக்கு தான் அசிங்கம் பேசிக்காக. ஸோ இதை வந்து நம்மளோட மிலிட்டரி பார்த்துக்குவாங்க. இது வரைக்கும் இந்தியன் டெரிட்டரிக்கு அகேன்ஸ்டாக பங்களாதேஷோட பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸோ சரி, பங்களாதேஷ் மிலிட்டரியோ சரி, எந்த ஆக்ஷனும் செய்யலை. அண்ட் அந்த ஆக்ஷன்ஸை செய்கிற மாதிரியும் அவங்க எதுவும் பண்ணலை, ப்ரிப்பரேஷன்ஸையும் பண்ணலை. ஸோ நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம், அவங்க கத்திக்கிட்டு இருக்கட்டும். அதுதான் இந்த காணொலி மூலமாக தெரிவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய கருத்துக்களை தெரிஞ்சுக்கொள்ள டிபிடிஎஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.